வணக்கம். இன்றைய வானிலை நிலவரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி மழை பெய்யும், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி மழை இருக்குது, காற்று சுழற்சி எந்த இடத்துல நீடிக்குதுன்னு பார்க்கலாம். காற்று சுழற்சி வந்து இப்போ நம்ம தென் தமிழ்நாடு, அதாவது மன்னார் வளைகுடா தென்னிலங்கையை ஒட்டி இருக்குது. இதனால் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. வரும் நாட்களில் மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதே மழை ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொடரும். அது வந்து எல்லா இடத்துலையும் பெய்யாது, வரும் மழை பெய்யும். அடுத்து அடுத்து மேகம் வந்து அப்படி அப்படியே போயிட்டே தான் இருக்கும், நின்று நிறுத்தி மழை பெய்யாது. இப்போ எப்போ தான் நல்ல மழை பெய்யும்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பத்து நாள் ஆகுங்க. பத்து நாள், அதாவது இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்குங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மத்திய தமிழ்நாடு, மத்திய தமிழ் டெல்டா மாவட்டம், வடகடலோரம், தென் கடலோரம் கன முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து ஒரு புயலாவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவோ வர வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நம்ம மாடலில் பார்த்தீங்கன்னா அந்த புயல் வர எப்படி வருதுன்னு ஒரு நகர்த்தி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த காற்று சுழற்சியை உருவாகிறது. இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? அடுத்தடுத்த நாளில் எப்படி காற்று சுழற்சியாக மாறி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அதுக்கடுத்து காற்றழுத்த தாழ்வு நிலையிலிருந்து ஒரு தாழ்வு மண்டலமாக மாறும் பாருங்கள். அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாந்தேதி நல்ல மழை இருக்குங்க அந்த டயத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா உருவாகி வந்துக்கிட்டு இருக்குது.
இந்த சுழற்சியானது இலங்கையை ஒட்டியே வரும். இலங்கையை ஒட்டி வந்தாலே தென் மாவட்டத்துக்கு மழை இருக்காதான்னு கேட்காதீங்க. இது வந்து இலங்கை கீழேருந்து மேலே போகிறனால காற்று வந்து ஃபஸ்ட்டு தென் மாவட்டத்து மேலே தான் விழுகும். அப்படி தென் மாவட்டம் மேலே விழுகும்போது கடலோர மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு மழை அதிகரிக்கும். அதுக்கடுத்து டெல்டா, அதுக்கடுத்து வட தமிழகம், இப்படி வரிசையாக மழை பெய்யுங்க. அது வந்து கரை கடக்கிற இடம் வந்து மத்திய தமிழ்நாடு மாதிரி காமிக்குது.